என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நிகழ்விலே இன்றைய தினம் மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ எனும் தலைப்பிலே ஒரு புதுமையான சிந்தனையை உங்களிடம் வழங்கி மகிழ்வதற்காக இன்றைக்கு இவ்வாய்ப்பினை நான் ஏற்படுத்தி கொண்டேன். இந்த அருமையான காணொளியை கண்டுகொண்டிருக்கின்ற திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கினுடைய தமிழறிஞர்களுக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்து கொண்டு இன்றைக்கு சில சிந்தனைகளை உங்களிடையே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ எனும் தலைப்பிலே இந்த சிந்தனையை உங்களிடம் வழங்கி மகிழ ஆசைப்படுகின்றேன். இந்த தலைப்பை ஏன் இப்படி சிந்தித்தேன் என்று சொன்னால், ஏதோ ஒரு நெஞ்சம் மாறியது, யாரோ ஒருவர் அந்த நெஞ்சத்தை மாற்றி இருக்கிறார். அது யாராக இருக்க முடியும்? இலக்கியங்களிலே அதுபோல் ஏராளமான செய்திகள் நிரம்பி கிடக்கின்றன. ஆன்மீகத்திலே அதுபோல ஏராளமான செய்திகள் நிரம்பி கிடக்கின்றன. சமுதாயத்திலே சமுதாய சிந்தனைகளிலே இது போன்ற செய்திகள் ஏராளமாக நிரம்பி கிடக்கின்றன. ஆனால் நான் இன்றைக்கு மாறியது யார் மாற்றியது யார் என்று பார்க்கின்ற பொழுது நான் ஒருவரை சிந்திக்க இருக்கின்றேன். நான் இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கும் பொழுதே நான் யாரை பற்றி சிந்திக்கப் போகிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து விடுவீர்கள். ஆம், ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. இந்த அருள் மந்திரத்திற்கு சொந்தக்காரர் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள். ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகளை நான் உள்ளன்போடு வணங்கி அவர் மீது அன்பு செய்து தினம்தோறும் அவருடைய திருநாமத்தை உச்சரித்து அவரை வழிபட்டு கொண்டு வருகின்றேன். இன்னும் பல நிகழ்வுகளிலே அதை பற்றி விரிவாக காணலாம். நான் இன்றைக்கு மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ என்கின்ற தலைப்பிலே ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள் வாழ்ந்த காலத்திலே நிகழ்ந்த அற்புதங்கள், அவர் காலத்திற்கு பிறகு நிகழ்ந்த அற்புதம் ஆகியவற்றை பார்க்க இருக்கிறோம். இன்றைய ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நிகழ்விலே மந்த்ராலய மகானை பற்றி இந்த தலைப்பிலே சிந்திப்பதற்கு நிறைய பொருத்தங்கள் உண்டு. சுவாமிகள் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். வைணவ நெறியையும் மத்வரின் துவைத மதத்தையும் போதித்து போற்றி அதை நெறிப்படுத்திய மகான் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள். ஒரு முறை சுவாமிகள் மடத்திற்கு அருகே ஒரு மரத்தின் நிழலிலே அமர்ந்து கொண்டு ஏதோ ஆன்மீக செய்திகளுக்கு விளக்கங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் எழுதி கொண்டிருந்த நேரத்திலே ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியினுடைய அருளை, அற்புதத்தை, மகிமையை உணர்ந்த ஒரு பக்தர் தூரமாக நின்று அவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு மிகுந்த ஏழையாகவும் பயத்துடனும் நின்று கொண்டிருக்கிறார். இதை சுவாமிகள் எழுதி கொண்டிருந்தவாறே பார்த்து விட்டார். அவரை பார்த்துவிட்டு, ஏன் அங்கே நிற்கிறாய், என் அருகே வா என்று அழைக்கிறார். அதற்கு அவர் வருவதற்கு தயங்குகிறார். மீண்டும் சுவாமிகள், ஏன் தயக்கம், வரலாமே, நான் அழைக்கிறேனே, நீ யாரப்பா என்று கேட்கிறார். அதற்கு அவர், சுவாமி, நான் உங்கள் அருகே வரக்கூடாது, அதற்கு சுவாமிகள் கேட்கிறார்கள், ஏன் வரக்கூடாது? நீ மனிதன்தானே, நானும் மனிதன்தானே, வரலாமே. இல்லை சுவாமி, நான் தாழ்த்தப்பட்டவன், ஹரிஜனனாக பிறந்திருக்கிறேன். நீங்கள் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றேன். உங்களை நேரில் பார்க்கின்ற பாக்கியம் எனக்கு இன்றைக்கு கிட்டியிருக்கிறது. உங்களை பார்ப்பதற்காகத்தான் நின்று கொண்டிருக்கிறேன். அதனால் நான் உங்கள் அருகே வர முடியாது சுவாமி என்று கூறுகிறார். உடனே சுவாமிகள், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இந்த உலகத்திலே பகவான் மனிதர்களைத்தான் படைத்திருக்கிறானே தவிர ஜாதி மதம் வேறுபாடுகளையெல்லாம், ஏற்றத்தாழ்வு வேறுபாடுகளையெல்லாம் அவன் படைக்கவில்லை. அதெல்லாம் நாமாக ஏற்படுத்தி கொண்டது. என் அருகே வா என்று அவனை வாஞ்சையோடு அழைக்கிறார் சுவாமிகள். அவனும் பயம் கலந்த மரியாதையோடு சுவாமிகள் அருகில் வந்து நிற்கிறான். நின்றவுடன் சுவாமிகளை மண்டியிட்டு வணங்குகிறான். மண்டியிட்டு வணங்கி எழுந்திருக்கின்ற நேரத்திலே சுவாமிகள் அவனுடைய கையை இறுக்க பற்றி கொள்கிறார்கள். அவன் அதிர்ந்து போகிறான். ஒரு அரிஜனனை ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்த தாங்கள் தொடுவதா என்று சொல்கிறார். அதற்கு ஏன் தொடக்கூடாது? மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நாமெல்லாம் பகவான் முன்னிலையிலே மனிதர்கள், அவ்வளவுதான். அதனால் ஒன்றுமில்லை. நீ கண்டிப்பாக நல்வாழ்வு பெறுவாய் என்று சொல்லுகிறார். உடனே அவன் ஏதோ தயங்குவதை பார்த்துவிட்டு என்ன தயக்கம் என்று கேட்கிறார். உங்களுக்கு பரிசாக கொடுப்பதற்கு என்னிடம் எதுவுமே இல்லை சுவாமி. ஆனால் ஒன்று மட்டும் இருக்கிறது, அதை கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியா? கொடு. அது என்ன கொடு? இல்லை சுவாமி, அதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ என்ன என்று சொன்னால்தானே எனக்கு தெரியும் என்று சுவாமிகள் கேட்கிறார். அதற்கு கடுகு கொண்டு வந்திருக்கிறேன். ஆஹா, அந்த கடுகை என்னிடம் கொடு என்று அவன் கையை தொட்டு அந்த கடுகை வாங்கி அன்றைய உணவிலே அதை சேர்த்து கொள்ளச் சொல்லி சொல்லுகிறார்கள். சுவாமிகளுடைய இந்த சம்பவத்தை நாம் நினைக்கின்ற பொழுது, தாழ்த்தப்பட்டவன், நான் ஹரிஜனனாக பிறந்திருக்கிறேன், உங்கள் அரு உங்களை பார்ப்பதற்கு கூட எனக்கு அருகதை இல்லை என்று நினைத்த ஒருவனை அருகே வர வைத்து அவன் கையை தொட்டு அவனை எழுப்பி பிறகு அவன் கொடுத்த அந்த பரிசான கடுகை தன்னுடைய போஜனத்திலே உணவிலே சேர்க்க சொல்லியிருக்கிறார்கள் சுவாமிகள் என்று சொன்னால், சுவாமிகள் உண்மையிலேயே மிகச்சிறந்த மகான். அவர் மனிதநேய மகான் என்பதற்கு இதைவிட வேறு என்ன எடுத்துக்காட்டு வேண்டும்? மாறியது நெஞ்சம் மாற்றியது இவரை. வர தயங்கியவர் மாறாமல் நின்றார் அந்த ஹரிஜன பக்தர். மாற்றியவர் நம்முடைய சுவாமிகள் அல்லவா?
சுவாமிகள் சிதம்பரம் அருகே உள்ள புவனகிரியில்தான் அவதரித்தவர்கள் என்பதை நாம் பார்த்தோம். அவர்கள் கர்நாடகம் செல்லுகிறார்கள். தன்னுடைய திக்விஜயமாக தன்னுடைய பயணத்தை தொடர்கின்ற பொழுது கர்நாடகத்திலே ஆலூர் என்கின்ற இடத்திலே தான் இந்த ஹரிஜனனை அவர்கள் சந்திக்கிறார்கள். அவன் முற்பிறவியில் கனகதாசராக இருந்திருக்கிறார். இப்பிறவில் அவனை கடைத்தேற்றுவதற்காகத்தான் இந்த செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கு வியப்பாகத்தான் இருக்கிறது. சுவாமிகளை பொறுத்தவரை ஒரு இடத்திலே அவர்கள் இல்லாமல் பல இடங்களுக்கு சென்று தன்னுடைய அருளாசியை மக்களுக்கு வழங்கி அங்கே சுபிட்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய உயரிய குறிக்கோள். அவர்கள் கர்நாடகத்திலே உள்ள பீஜப்பூர் செல்கிறார்கள். அங்கே சுல்தான் பாதுஷா என்பவர் பல சிற்றரசர்களை நியமிக்கின்றார். அப்படி சிற்றரசர்கள் அரசர்களை நியமிக்கின்ற பொழுது நவாப் சித்தி மசூத் கான் என்கின்ற ஒரு சிற்றரசனையும் ஒரு பகுதிக்கு சிற்றரசனாக சுல்தான் பாதுஷா நியமிக்கின்றார். அந்த நவாப் சித்தி மசூத் கானிடம் திவானாக இருந்தவர் வெங்கண்ணா என்பவர். அந்த வெங்கண்ணா யார் என்றால் சுவாமிகளுடைய அருளாசியை பெற்றவர், சுவாமிகளால் திவானாக உயர்ந்தவர், சுவாமிகளுடைய திருக்கருணையினால் மிக உயர்ந்த பதவியை பெற்றவர் அந்த வெங்கண்ணா. ஆனால் சுவாமிகளை அவர்கள் பார்த்ததில்லை. வெங்கண்ணா சுவாமிகளை பார்த்ததில்லை. அவருடைய திருநாமத்தை உச்சரித்ததாலேயே அவர் எழுத படிக்க தெரிந்து அறிவு பெற்று பிறகு திவானாக நவாப் சித்தி மசூத் கானுடைய அந்த சிற்ற அரசவையிலே நியமிக்கப்பட்டவர். அப்படி அந்த பீஜப்பூருக்கு ஒரு முறை பயணம் செய்தபோது, சுவாமிகள் பயணம் செய்த பொழுது ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள் வருகிறார்கள் என்பதை உணர்ந்த திவான் வெங்கண்ணா தன்னுடைய மன்னரான நவாப் சித்தி மசூத் கானிடம் சென்று, என்னுடைய குருநாதர், நான் வழிபடுகின்ற தெய்வம், கலியுக கடவுள் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அவர்கள் நம்முடைய ஊருக்கு வருகிறார், அவரை நான் சிறப்பாக வரவேற்க ஏற்பாடு செய்ய நீங்கள்தான் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் திவான் வெங்கண்ணா மீது மிகுந்த அன்பும் நம்பிக்கையும் கொண்டவர் நவாப் சித்தி மசூத் கான். ஆகவே சம்மதிக்கிறார். உன்னுடைய விருப்பம் போல் தடபுடலாக ஏற்பாடு செய்து அந்த இந்து மகானை நீ வரவேற்று அவரை மகிழ்விக்க நான் ஆணையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். அதன் அடிப்படையிலே நவாப் சித்தி மசூத் கானுடைய அந்த அன்பான மொழியை கேட்டு திவான் வெங்கண்ணா மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு சுவாமிகளை மிக அற்புதமாக வரவேற்கிறார். ஊர் எல்லை வரை சென்று அங்கிருந்து அவரை அழைத்து வந்து அரசவையிலே அமர வைத்து ஏக தடபுடலாக ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறார். நவாப் சித்தி மசூத் கானிடம் வெங்கண்ணா சென்று, திவான் வெங்கண்ணா சென்று, நீங்கள் வந்து எங்களுடைய குருநாதரை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கென்ன, தாராளமாக பார்க்கிறேன் என்று சொல்லி நவாப் சித்தி மசூத் கான், அவர் ஒரு இந்து துறவிதானே, அப்படி என்ன அற்புதம் இருக்கப் போகிறது என்று அவரை சோதிப்பதற்காக ஒரு தட்டிலே மாமிச துண்டுகளை எல்லாம் வைத்து அதை பட்டு துணியால் மூடி அவருக்கு பரிசு கொடுப்பதற்காக எடுத்துக்கொண்டு வீரர்களோடு வருகிறார். சுவாமிகள் அமர்ந்திருக்கிறார். புன்முறுவலோடு இன்முகத்தோடு அமர்ந்திருக்கின்ற சுவாமிகளை பாசத்து பார்த்ததும் நவாப் சித்தி மசூத் கானுக்கு கொஞ்சம் மனசு தடுமாறியது. ஒரு இந்து துறவி இவ்வளவு அமைதியாக அழகாக சிரித்த முகத்துடன் புன்னை முகத்துடன் இருக்கிறார். அவரை நாம் சோதிப்பதற்கு இப்படி செய்துவிட்டோம், இருந்தாலும் பரவாயில்லை, நாம் பரிசை கொடுத்து விடுவோம் என்று சொல்லி அந்த பரிசினை சுவாமிகள் முன்னே வைக்கிறார். வந்திருப்பவர் நவாப் சித்தி மசூத் கான். அவர் கொண்டு வந்த பரிசு இதுதான் என்பதை மனதாலே உணர்ந்தவர் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அவர்கள். அதனால் நவாப் சித்தி மசூத் கான் வணங்கியதும் அவருக்கு அருளாசி சொல்லிவிட்டு, நீங்கள் அன்போடு எனக்கு கொண்டு வந்த பரிசினை இப்படி தட்டிலே மூடி வைக்கலாமா? அதை நான் பார்க்க வேண்டாமா? ஜனங்களெல்லாம் பார்க்க வேண்டாமா? திறக்கலாமே என்று சொன்னவுடன் உடனே ஒரு வீரரை விட்டு திறக்கச் சொன்னவுடன் ஒரு வீரர் அதை திறக்கிறார். அந்த பட்டு துணியை அதிலே வைக்கப்பட்டிருந்த மாமிச துண்டுகள் எல்லாம் பழங்களாகவும் பூக்களாகவும் மாறியிருந்தன. அதிர்ந்து போய்விட்டார் நவாப் சித்தி மசூத் கான். நாம் வைத்தது மாமிசம் அல்லவா, எப்படி பழங்களாகவும் பூக்களாகவும் மாறின, ஒன்றுமே புரியவில்லையே என்று கையெடுத்து சுவாமிகளை ஸ்ரீ குரு ராகவேந்திரரை கும்பிட்ட பொழுது, உங்களுடைய மத வழக்கப்படி கொடுத்த பரிசினை நான் என்னுடைய மத வழக்கப்படி எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னதும் உண்மையிலேயே அதிர்ந்து போனார். மண்டியிட்டு தலைதாழ்ந்து இந்து மத வழக்கப்படி வணங்கி, என்னை மன்னிக்க வேண்டும் சுவாமிகளே, நான் தவறிழைத்து விட்டேன். நீங்கள் ஒரு மிகப்பெரிய மகான் என்பதை என்னுடைய திவான் வெங்கண்ணா அடிக்கடி சொல்லியிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் நான் நம்பவில்லை. இப்பொழுது நேரிலே கண்டுவிட்டேன். அற்புதமான ஒரு மகான் நீங்கள். நான் செய்த தவறுக்கு தண்டனையாக ஏதேனும் ஒன்றை நான் வழங்க விரும்புகிறேன். உள் உள் ஒரு ஆத்மாத்மாவாக வழங்க விரும்புகிறேன். நீங்கள் ஏற்றருள வேண்டும், என்னவென்று கேட்க வேண்டும் என்று சொன்னவுடன் நான் உங்களிடம் கேட்பதற்கு <coughs> ஒன்றே ஒன்று உண்டு, அதை நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும். என்ன சுவாமிகள்? கேளுங்கள், நான் அதை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவுடன், உங்களுடைய ஆளுகைக்கு கீழ் உள்ள அந்த மந்திராலயம் என்கின்ற அந்த மாஞ்சா மாஞ்சாலை கிராமத்தை எனக்கு கொடுக்க முடியுமா என்று சுவாமிகள் கேட்டவுடன், என்ன சுவாமி அப்படி கேட்டுவிட்டீர்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். மந்திராலய கிராமம் என்ன, அதைவிட வேறு இன்னும் வளமான பகுதிகளை கேளுங்கள், உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறேன். மந்திராலயம் வறண்ட பூமி, அதை கேட்கிறீர்களே என்று சொன்னவுடன், இல்லை இல்லை, நான் ஒரு காரண காரியத்தோடு தான் கேட்கிறேன், எனக்கு நீங்கள் அந்த மாஞ்சாலை கிராமத்தை மந்திராலயத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டார். உடனே திவான் வெங்கண்ணா சொன்னார், சுவாமிகளுடைய திருவடி பற்றால் சுபிட்சமில்லாத இடம் கூட, வறண்ட பகுதிகளெல்லாம் கூட வளமிக்க பகுதிகளாக மாறிவிடும். அதனால் அவர் விருப்பப்பட்டதை நீங்கள் வழங்க வேண்டும் என்றதும் உடனடியாக கட்டளையிடுகின்றேன். இப்பொழுதே சுவாமிகளுக்கு அதை நான் பத்திரம் செய்து கொடுத்து விடுகிறேன் என்று நவாப் சித்தி மசூத் கான் சொன்ன செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது, ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அவர்கள் ஒரு வைணவ நெறியிலே வந்தவர், ஒரு இந்து மகான், ஒரு இஸ்லாமியரையே ஆட்கொண்டிருக்கிறார் அன்பால் என்று சொன்னால், மாறாத நெஞ்சத்தை மாற்றியது யார்? மாறியது நெஞ்சம், மாற்றியது சுவாமிகள். நவாப் சித்தி மசூத் கான் மாறாத அந்த நெஞ்சத்தை மாற்றியவர் சுவாமிகள் அல்லவா? எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி. நிறைவாக ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். சுவாமிகள் பதினாறாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள். அவர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஜீவசமாதி அடைந்தவர்கள். அவர்கள் ஜீவசமாதி அடைந்து பதினொ பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது. மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதம். அந்த நிகழ்ச்சியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். அது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி செய்த காலம். அந்த நேரத்திலே மாநில நிலங்களை எல்லாம் அரசுடைமையாக்க வேண்டும் என்று ஆங்கிலேய அரசாங்கம் முடிவு செய்கிறது. அப்பொழுது கர்நாடகத்திலே இந்த மந்திராலயத்தை அரசுடைமையாக்க வேண்டும் என்று செட்டில்மெண்ட் ஆபீசராக தாமஸ் மன்ரோ என்கின்ற ஒரு அதிகாரியை ஆங்கில அரசாங்கம் நியமிக்கிறது. அவர் ஒவ்வொரு இடமாக சென்று ஆங்கிலேய ஆட்சிக்கு உட்பட்ட அந்த இடங்கள் அல்லாமல் மற்ற இடங்களை எல்லாம் அந்த மாநில நிலங்களை நிலங்களை எல்லாம் அரசுடைமையாக்கும் பொருட்டு செல்லுகிறார். அப்பொழுது அவர் மந்திராலயத்துக்கும் வருகிறார். மந்திராலயத்திற்கு வந்தவுடன் அங்கே இருக்கின்ற மடாதிபதிகளுடன் அதிகாரிகளுடன் பேசுகிறார். அவர்களெல்லாம் சுவாமிகள் ஸ்ரீ குரு ராகவேந்திரர் பதினாறாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். கடந்த நூற்றாண்டிலே பதினெட்டாம் நூற்றாண்டிலே இந்த மந்திராலயத்திலே ஜீவ சமாதி அடைந்தவர்கள். அவருடைய ஜீவ பிருந்தாவனம்தான் இந்த பிருந்தாவனம். அவர் பெயரில்தான் இது இருக்கிறது. நவாப் சித்தி மசூத்கான் என்கின்ற மன்னர்தான் இதை கொடுத்திருக்கிறார் என்ற செய்திகளையெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் காது கொடுத்து கேட்பதாக இல்லை தாமஸ் மன்றோ. மேலிடத்தினுடைய உத்தரவு, நான் இதை அரசுடைமை ஆக்கித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு பிடிவாதமாக, ஒருமுறை உங்கள் சுவாமிகளுடைய ஜீவ சமாதியை நான் பார்க்கலாமா என்று கேட்டவுடன், தாராளமாக வந்து பாருங்கள், அதன் பிறகு உங்கள் மனம் மாறினால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. மனமெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்பில்லை, நான் பிருந்தாவனத்தை மட்டும் பார்த்து செல்கிறேன் என்று சொல்லி இந்து மத வழக்கப்படி காலணிகளை எல்லாம் வெளியிலே கழட்டிவிட்டு தொப்பியெல்லாம் கழட்டி வைத்துவிட்டு உள்ளே வருகிறார் அதிகாரி தாமஸ் மன்றோ. ஜீவ பிருந்தாவனம் முன் நிற்கிறார். அங்கே மற்ற அந்த வைணவ அன்பர்கள் எல்லாம் நிற்கிறார்கள். அந்த மடத்தைச் சேர்ந்த அதிபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், சிவாச்சாரியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், வைணவ ஆச்சாரியர்கள் இருக்கிறார்கள், அத்தனை பக்தர்களும் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஜீவசமாதியை அப்படி மேலோட்டமாக பார்த்து கொண்டிருந்த தாமஸ் மன்றோ அந்த ஜீவசமாதியை பார்த்து ஆங்கிலத்திலே ஏதோ உரையாடுகிறார். இவர் பேசுவது மற்றவர்களுக்கு கேட்கிறது, ஆனால் ஜீவசமாதியிலிருந்து யாரோ பேசுவதற்கு இவர் பதில் சொல்லுகிறார். ஆனால் அங்கிருந்து வருகின்ற குரல் இவர்கள் காதில் விழவில்லை. பேசுகிறார். பிறகு சில நொடிகள் கழித்து கையை நீட்டுகிறார். அவர் கையிலே அட்சதை இருக்கிறது. அங்கே இருந்தவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், அதிர்ந்து போகிறார்கள், மெய் சிலிர்த்து போகிறார்கள், மெய் மறந்து போகிறார்கள். என்ன நடக்கிறது இங்கே என்று புரியவில்லை. பிறகு அந்த அட்சதையை கண்ணில் <coughs> ஒத்தி கொண்டு வெளியிலே வருகிறார் தாமஸ் மன்றோ. வந்துவிட்டு அங்கே இருக்கின்ற அதிகாரிகளிடமும் மடா மடாதிபதிகளிடமும் சொல்லுகிறார், இந்த மடம் மந்திராலய இந்த மடம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியினுடையதுதான், அவருடைய பெயரில் தான் இருக்கிறது என்பதற்கான ஆதாரத்தை உங்கள் குருநாதரே மடத்திலிருந்து காவி உடையிலே ஒருவர் தோன்றினார், கண்டிப்பாக அவர் ஸ்ரீ குரு ராகவேந்திரராகத்தான் இருப்பார் என்று கருதுகிறேன். அவர் என்னிடம் விளக்கம் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதை நான் அவருடைய பெயருக்கே நான் வழங்கி விடுகிறேன், இதை மேலிடத்திற்கும் தெரிவித்து விடுகிறேன் என்று சொன்னவுடன் அங்கே இருந்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். எத்தனை ஆண்டுகளாக இந்த மடத்தில் இருக்கிறோம், சதா ஸ்ரீ குரு ராகவேந்திரா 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 என்று அவருடைய திருநாமத்தை உச்சரிக்கிறோம். ஆனால் நமக்கு காட்சி கொடுக்கவில்லை. ஆனால் ஸ்ரீ குரு ராகவேந்திரர் தாமஸ் மன்றோவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த தாமஸ் மன்றோ எவ்வளவு பெரிய புண்ணியவான், ஒரு ஆங்கிலேயருக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். நாம் உள்ளன்போடு வணங்கினால் தேவை ஏற்படுகின்ற போது சுவாமிகள் நேரிலே வருவார் என்பதற்கு இதைவிட என்ன சாட்சி வேண்டும்? வந்தது மட்டுமல்லாமல் அவரது கையாலேயே மந்திராட்சதையும் கொடுத்திருக்கிறாரே என்று சொன்ன பொழுது, அந்த காட்சியை நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கு மெய்சிலிர்க்க வைக்கிறது. அப்ப மாறாத அந்த தாமஸ் மன்றோவனுடைய நெஞ்சத்தை மாற்றியவர் யார்? ஸ்ரீ குரு ராகவேந்திரர். மாறியது நெஞ்சம் மாற்றியவர் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள் அவர்களே. அடுத்த இன்னொரு காணொலியிலே நாம் சுவாமிகளுடைய பல அற்புதங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கு மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ என்கின்ற தலைப்பிலே ஒரு ஜாதி, மதம், இனம் எல்லாம் கடந்த ஒரு மாமனிதராக மட்டுமல்ல, ஒரு மகானாக இன்றைக்கு தெய்வமாக நம்மிடையே வாழ்ந்து கொண்டு நம்மளையெல்லாம் வாழ்வித்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகளுடைய திருவரலாற்றை, அவருடைய அற்புதங்களை சிந்திப்பதிலே எனக்கு ஒரு வெறு பெரு வாய்ப்பினை பகவான் எனக்கு வழங்கியதற்காக நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி இந்த நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.